இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் அதுக்கு ஒத்து போகிறதில்ல. இருந்தாலுமே கூட டெய்லி முப்பது நிமிஷம் இல்லைன்னா அதுக்கு மேலே உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த வாக்கிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ டெய்லி உடற்பயிற்சி செய்கிறீங்கன்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கக்கூடிய டயத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ காலேஜ் போகிறவங்க, இல்லைனா வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்க, ஸ்கூல் போகிற பசங்க, ஒர்க் பண்ணுறவங்க இதுக்காக நடப்பாங்க பார்த்தீங்களா? இதையும் மீறி ஒரு சிலர் வந்து உட்காந்துட்டே வேலை செய்யக்கூடிய வேலை தான் என்னோட வேலை, அதனால் என்னால் நடக்க முடியல அப்படின்னும் போது நீங்கள் ஹெல்த் கேர் கண்டிப்பாக பண்ணிக்கணும். நடைப்பயிற்சின்றது ஆரோக்கியமான விஷயம். இது உடல் எடையை குறைக்க உதவுது, மன அழுத்தத்தை குறைக்குது, நீரிழிவை தடுக்குது. ஒருவேளை நீரிழிவு வந்தவங்களுக்கு அதை கண்ட்ரோலில் வச்சுக்குது, இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை அளிக்குது, எலும்புகளை வலுப்படுத்துது, அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்குது, தசைகளின் சகிப்புத்தன்மையை அதிகரிக்க செய்யுது. அப்பா, இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த நடைப்பயிற்சியில் இருக்கு. நடைப்பயிற்சி பற்றி ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க எடை இழப்புல தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே உடல் பருமனாக இருப்பாங்க, அதனால் என்னாலும் கூட வெயிட் லாஸ் பண்ணுறது முடியாது அப்படின்ட்டு ஒரு சாக்கு சொல்லுவாங்க. பட் அது ட்ரூ இல்லையா? ஸோ உடல் பருமன் நிறைய இருக்கிறவங்க ஹெரிடிட்ரி ப்ராப்ளமாக இருந்தாலுமே கூட டெய்லி வாக் பண்ணால் ஐம்பது சதவீதம் அளவுக்கு உடல் எடையை குறைக்க முடியும். இது பரம்பரை காரணம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. உடல் பருமன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை வருமா? ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லை வந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் எல்லாம் அவங்களுக்குலாம் வந்து இந்த ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம் வருமா? இனிப்பு வந்து இந்த உடல் பருமனை வந்து அதிகப்படுத்துறதுல இன்னொரு ஒரு காரணியாக இருக்குது. ஸோ டெய்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு அந்த ஸ்வீட் சாப்பிடணுன்ற எண்ணத்தையே கண்ட்ரோல் பண்ணுதான் இந்த நடைப்பயிற்சி. ஸோ நடைப்பயிற்சி செய்து பாருங்கள், ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே இந்த மார்பக புற்றுநோய் வரலாம் அப்படின்ட்டு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தொடர்ந்து வாக் பண்ணீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இந்த மார்பக புற்றுநோய் அப்படின்ற பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளிவரலாம். கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நீங்கள் அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாக் பண்ணியே ஆகணும். நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் இன்னும் வலுப்படுத்திக்க முடியும் இந்த நடைப்பயிற்சியை டெய்லி செய்யறதால. இப்படி எக்கச்சக்கமான நன்மை தரக்கூடிய இந்த நடைப்பயிற்சியை டெய்லி தேர்ட்டி மினிட்ஸ் இல்லை அதுக்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்நாளை ஆரோக்கியமாக நீங்கள் வச்சுக்கலாம்.